இந்த நாளிலே, இந்த ஆண்டில், கடந்த வருஷத்தில் நம்ம சுத்திகரிப்பை குறித்து நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இந்த ஆண்டிலே, கடந்த ஆண்டிலே சுத்திகரிப்பில் ஆவியில், ஆத்துமாவில், சரீரத்தில் என்ன விதமான குற்றங்கள் இருந்தது என்பதை குறித்து நம்ம கடந்த வருஷங்களில், கடந்த ரெண்டு வருஷமாக நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த ஆண்டில் நாம் வியாதியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எதை குறித்து பார்க்க போகிறோம்? ஆவிக்குரிய வியாதிகளை இந்த ஆண்டில் நாம் ஒன் பை ஒன்னாக வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். ஆவிக்குரிய வியாதின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லி நாம் கேள்வி கேட்கலாம். பொதுவாக சரீரத்தில் சரீரத்தில் தானே நமக்கு வியாதி வரும் அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். ஹல்லேலூயா. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்திலும் வியாதி என்பது வருமா அப்படிங்கிறது ஒருவேளை நமக்கு கேள்விகள் இருக்கலாம். வேதத்தில் அதற்கான ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த வியாதியிலிருந்து எப்படி குணப்பட வேண்டும், எப்படி குணமடைய வேண்டும் என்பதற்கும் வேதத்திலே ஆதாரமான சான்றுகள் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு மனிதனை அதிகமான பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய வியாதி சரீரத்தில் உண்டாகிற வியாதி அல்ல, அவனுடைய ஆவிக்குரிய வியாதி. அல்லேலூயா. ஆவிக்குரிய வியாதி ஒரு மனிதனை விட்டு நீங்காமல் போகுமானால், ஸ்தோத்திரம், நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிறதான அந்த ஆவிக்குரிய வியாதி, அந்த ஆவிக்குரிய வியாதியிலிருந்து ஒரு மனிதன் எழும்பாவிட்டால், சீராகாவிட்டால், சுகமடையாவிட்டால், குணமடையாவிட்டால் அந்த மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, எதை சுதந்திரித்து கொள்ள முடியாது? நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள முடியாது. நம்முடைய சரீரத்தில் கூட வியாதிகள் வரும் இல்லைங்களா? சரீரத்தில் என்ன இருக்குது? வியாதி வரும். இதுல ரெண்டு தரப்பட்ட வியாதி இருக்குது. ரெண்டு தரப்பட்ட வியாதி இருக்குது. ஒன்று சுகமாகக்கூடிய வியாதி, ஒன்று சுகமே ஆகாத வியாதி. ஒன்று சுகமாகக்கூடிய வியாதி, மற்றொன்று சுகமே ஆகாத வியாதி. பொதுவாக நமக்கு நல்லாவே தெரியும். இதில் சில வியாதிகள் மரண காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய வியாதிகள் இருக்கு. டிபி என்ற வியாதி கூட சிலருக்கு மரணத்தையே கொண்டு வந்து விடும்.
கேன்சர், அந்த கேன்சர் என்ற வியாதி சரீரம் முழுவதும் பரவி கொண்டிருக்கும். என்னதான் அதற்கு வைத்தியம் பார்த்தாலும் அதற்கு தீர்வே கிடைக்காது. மரணம்தான் அதனுடைய முடிவாக இருக்கும். அப்ப சுகமாக கூடிய வியாதியும் சரீரத்தில் இருக்கிறது, மரணம் வரைக்கும் நீடிக்கக்கூடிய வியாதியும் சரீரத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு வியாதிக்கும் என்னதான் மருத்துவம் பார்த்தாலும், ஒரு வியாதி அதாவது வந்து தற்காலிகமாக சுகமாகக்கூடிய வியாதிக்கு மருத்துவம் பார்த்த உடனே சரியாயிடும். ஆனால் சுகமே ஆகாத வியாதிக்கு காலம் முழுவதும் வேதனையை மறப்பதற்காக மருத்துவம் பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அல்லேலூயா. இப்ப எப்போ அவங்களுக்கு வேதனை முடியும், எப்போ அவங்களுக்கு வலி சரியாகும், எப்போ அவர்கள் மரிக்கிறார்களோ அப்பொழுதுதான் அந்த வேதனை அவர்களை விட்டு நீங்கும் இல்லையா? அது தீராத வியாதி. அதுபோல ஆவிக்குரிய வியாதியிலையும் இந்த ரெண்டு தரப்பட்ட வியாதி இருக்குது. நல்லா கவனிக்கணும். ஆவிக்குரிய வியாதியில எத்தனை தரப்பட்ட வியாதி இருக்குது? ரெண்டு தரப்பட்ட வியாதி இருக்குது. ஸ்தோத்திரம். அதுல முதலாவது வியாதி, அது நாம் ஜெபிக்கும் போது, அதாவது சிறிய வியாதியாக இருக்கும் என்றால், சின்ன சின்ன காரியமாக இருக்கும் என்றால், அந்த சிறு காரியத்தை தெய்வம் பொறுத்து மன்னித்து என்ன செய்வார்? கிருபையாய் இறங்கி அந்த வியாதியை நம்மை விட்டு நீக்கி போடுவார். அல்லேலூயா. ஆனால் அந்த வியாதி தொடர்ந்து இருக்கும் என்றால், அது முத்தி போன வியாதியாக இருக்கும் என்றால், ஸ்தோத்திரம், அந்த வியாதி கர்த்தரா பார்த்து இரக்கப்பட்டு சுகமாக்கினா தான் உண்டு. இல்லாட்டா சுகமாக்கலைன்னா சாகிறது வரைக்கும் அந்த வியாதியிலிருந்து குணமாகவே முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும்படிக்கு அவர்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இப்ப கொழுப்பு என்ற வியாதி, இந்த கொழுப்பு என்ற வியாதி எதற்கு, என்ன காரியத்தை செய்யும், எப்படிப்பட்ட வேலையை செய்யும் அப்படின்னு சொன்னா, இந்த கொழுப்பு என்ற வியாதி பெருமையை கொண்டு வரும். இந்த கொழுப்பு என்ற வியாதி என்னத்தை கொண்டு வரும்? ஆ பொதுவா சொல்லுவோம்ல, ரொம்ப கொழுப்பு, உனக்கு கொழுப்பு வச்சு போச்சு சொல்றோமா இல்லையா? பெருமையை கொண்டு வரும், மேட்டிமையை கொண்டு வரும், அகந்தையை கொண்டு வரும், ஆணவத்தை கொண்டு வரும், நான் என்ற திமிரான எண்ணத்தை கொண்டு வரும். அது மட்டுமல்ல, தேவனுக்கு எதிரான செயல்களை துணிகரமாய் செய்வதற்கு ஒரு துணிகரத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் கொழுப்பு என்ற வியாதி. அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
ஒரு மனிதனுக்குள்ளே கொழுப்பு உண்டாகும் போது, அந்த ஹார்ட் மெயினான ஏரியாவில் கொழுப்பு வைக்கும்போது அந்த மனிதனை அது சாவுக்கு நேராக கொண்டு போகிறது, மரணத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போகிறது. அதுபோல நம்முடைய உள்ளான மனுஷனாகிய ஆத்துமாவிலே இருதயத்திலே கொழுப்பு வைக்கும்போது அந்த கொழுப்பு மனிதனை எங்கே இழுத்து கொண்டு போகிறது? நித்திய மரணத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த கொழுப்பை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? ஆத்துமாவில கொழுப்பு இருக்குங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுல மூன்று காரியத்தை வேதத்துல இந்த பகுதியில நாம் பார்க்க முடியும். மூன்று காரியம் நமக்குள்ள கொழுப்பு இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, மூணு விஷயத்தை ஆண்டவர் அங்கே பதிவிடுகிறார். அதே பதினைஞ்சாவது வசனத்தை மறுபடியுமாக வாசிங்க.
இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலோ, காதுகளினால் கேளாமலோ, இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலோ,
இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும், காதுகளினால் கேளாமலும், இருதயத்தினால் மன உணர்ந்து மனம் திரும்பாமலும்,
நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலோ இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது.
ம் அவர்களுடைய இருதயம் கொழுத்திருக்கிறது.
காதால் மந்தமாய் கேட்டு,
பாருங்க, ஒன்றாவது காரியம் ஒன்றாவது காரியம் இருதயத்துல கொழுப்பு இருக்கும்போது நமக்குள்ள நடக்கிற விஷயம் என்ன தெரியுமா? காதால மந்தமாய் கேட்போம். காதால மந்தமாய் கேட்கறது அப்படின்னா என்னதுங்க? இப்போ நான் பேசுற விஷயமெல்லாம் உங்க காது கேக்குதா கேட்கலையா? காது கேக்குதா? அப்ப காது தெளிவா தான் இருக்குது. ஆனா இங்க என்ன சொல்லுது இந்த வசனம்? மந்தமாய் கேட்கிறது. அப்ப காது நமக்கு தெளிவா தான் இருக்குது. காது எல்லாருக்கும் நல்லா தெளிவா கேட்கணுன்றதுக்காக தான் இந்த ஸ்பீக்கர் வச்சு நம்ம வச்சிருக்கிறோம், நல்ல சவுண்டு வச்சிருக்கிறோம். நானும் சத்தமா பேசுறேன். இப்ப யாருக்காவது காதுல மந்தம் இருக்குதா? எல்லாருக்குமே நல்லா தெளிவா இருக்குது, சத்தம் நல்லா தெளிவா கேக்குது. ஆனா இங்க சொல்லப்படுகிற அந்த மந்தம் என்பது என்ன? இந்த மந்தம் என்பது என்ன? காது நமக்கு தெளிவா கேக்குது, ஆனால் இங்கே மந்தம் என்ற வார்த்தை இங்கே வருகிறது. அந்த வசனத்தை கீழ்ப்பகுதி அந்த வாசிங்க. காதால் மந்தமாய் கேட்டு.
மந்தமாய் கேட்டு.
அப்படின்னா மந்தம்னா என்னது? அப்ப இந்த ஆண்டுல நல்லா கவனிங்க, நாம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய ஆத்துமாவில் ஒரு சரியான மனம் திரும்புதல் வேண்டும். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த வார்த்தை நம்முடைய காதுகள் வழியாக வரும்போது உள்ள போகணும், இருதயத்துக்குள்ள போகணும். நம்முடைய இருதயத்துக்குள்ள போய் அந்த வார்த்தையை நாம் நிலைநிறுத்தி, அந்த வார்த்தையை நாம் சிந்தித்து, அந்த வார்த்தையை தியானித்து அதன்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம் என்றால் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆரோக்கியப்படுத்துவார், நித்திய ஜீவனுக்கு தகுதிப்படுத்துவார். நமக்கு எங்க இருந்து ரெமெடி கிடைக்கும்? ஆண்டவரிடத்திலிருந்து தான் ரெமெடி. எங்க இருந்து குணம் கிடைக்கும்? ஆண்டவரிடத்திலிருந்து தான் குணம் கிடைக்கும். ஆண்டவர் தான் நம்மை ஆரோக்கியப்படுத்த முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நம்மை சுகப்படுத்த முடியும் இந்த ஆத்ம வியாதியிலிருந்து. வேற யாராலையும் எந்த மருத்துவராலையும் வியாதியிலிருந்து நம்மளை என்ன செய்ய முடியாது? குணப்படுத்தவே முடியாது. சரீரத்தில் உண்டாகிற வியாதிகளுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மருத்துவர்கள் நம்ம தேசத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஆத்துமாவிலே உண்டாகிற வியாதிக்கு குணமாக்கக்கூடிய ஒரே ஒரு மருத்துவர் மட்டும்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நம்முடைய குற்றங்களை, அந்த குற்றம் நாம் செய்கிற குற்றம் தொடர்ச்சியாக இருக்கும் என்றால் அது வியாதியாக மாறுகிறது. அந்த வியாதி, ஸ்தோத்திரம், சில நேரங்களில் தற்காலிகமான வியாதியாக இருக்கலாம். நாம் ஜெபித்த உடனே அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் நமக்கு மன்னிப்பு கொடுத்து மனம் திரும்ப உதவி செய்வார். ஆனால் அந்த வியாதி நீடித்திருக்கும் என்றால், முத்தி போய் இருக்கும் என்றால், இன்னும் சீர்பட முடியாமல் இருப்போம் என்றால், ஸ்தோத்திரம், அந்த வியாதியை குணமாக்குவதற்கு கர்த்தரால இரக்கம் கிடைத்தால் மட்டும்தான், கிருபை கிடைத்தால் மட்டும்தான் அந்த வியாதியிலிருந்து நாம் சுகமாக முடியும். இல்லாவிட்டால் குணமாகவே முடியாது. முடிவு பரியந்தமும் இந்த பூமியில ஸ்தோத்திரம் ஆலயத்துக்கு வரலாம், கர்த்தருக்கு காணிக்க கொடுக்கலாம், தசம பாகம் கொடுக்கிறவர்களாக இருக்கலாம், கர்த்தருக்காக ஏதோ ஒரு காரியத்தை தீவிரமாய் நாம் செய்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த வியாதி முத்தி போன வியாதியாக இருக்குமானால் முடிவிலே நியாய தீர்ப்பில் எங்க தான் போக வேண்டியது இருக்கும்? நித்திய நரகமாகிய இரண்டாம் மரணத்துல தான் பங்கடைய வேண்டியது இருக்கும். அல்லேலூயா. ஆகையினால இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலேயே நமக்குள்ள ஒரு சீர்கெட்ட நிலையிலிருந்து நம் மனம் திரும்புகிற அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். நிறைய பேத்துக்குள்ள ஆத்துமாவில் தாங்க வியாதி நிறைய இருக்குது. இந்த ஆத்துமாவில் இருக்கிற வியாதிகள் என்ன என்பதை குறித்து வரக்கூடிய நாட்கள்ல இருதயத்தினுடைய வியாதி என்னென்னலாம் செய்யும் என்பதை குறித்து, அது எவ்வளவு தூரத்துக்கு பரவி போகும், படரும், ஒரு கேன்சர் எப்படி பரவுகிறதோ அதுபோல இந்த ஆத்துமாவிலே உண்டாகிறதான வியாதி எந்த அளவுக்கு மனிதனுக்குள்ளே பரவும், அது மற்றவர்களுக்குள்ளும் எப்படி ஊடுருவி போகும் என்பதை குறித்து வரக்கூடிய நாட்களில் நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இருதயத்தில் கொழுப்பு என்கிற வியாதி இருக்கும் என்றால் மூன்று காரியம் நடக்கும். ஒன்று, நாம கர்த்தருடைய சமூகத்துக்கு வரலாம், போகலாம், உட்கார்ந்திருப்போம், ஆனா காதால மந்தமா கேட்போம்.
ரெண்டாவது, நம்முடைய கண்கள் தேவனுடைய வார்த்தையை பார்க்க முடியாதபடிக்கு, தேவனுடைய மகத்துவத்தை பார்க்க முடியாதபடிக்கு அது அடைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது, ஆண்டவரை குறித்த இடறல் என்னாலும் உண்டாகி கொண்டே இருக்கும். இந்த மூன்று காரியத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்திலே ஆரோக்கியம் வேண்டும். நம்முடைய இருதயத்திலே ஆரோக்கியம் வர வேண்டும் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னாலும் சார்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது அவர் நம்மை ஆரோக்கியமாக்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதற்கு என்ன ஆதாரம்? பதினாறாவது வசனத்தை வாசிங்க. எப்படி ஆரோக்கியமாக்குறார்ன்றதை குறித்து நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த அப்போஸ்தலர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு கண்கள் மூடி இருக்கிறது, காதுகள் மந்தமா இருக்கிறது. ஆனா உங்களுக்கோ உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும்
உங்கள் காதுகள் கேட்கிறதினாலோ
உங்கள் காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் எப்படிப்பட்டது?
அவைகள் பாக்கியம் உள்ளவைகள்.
ஆண்டவர் அங்கேயே தீர்மானம் பண்ணிட்டாரு, நீங்க நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ளவர்களாய் மாறிட்டீங்கன்னு சொல்லிட்டார். ஹல்லேலூயா. அப்ப அந்த ரெண்டு காரியம் அவர்களுக்குள்ளே நடந்தது. ஒன்று, உங்கள் கண்கள் காண்கிறது. அப்ப எப்படி அவங்க கண்கள், அவங்க கண்கள் மட்டும் எப்படி பார்க்க முடிந்தது? அவர்கள் காதுகள் எப்படி, அவர்களுடைய காதுகள் மட்டும் திறந்திருந்தது என்றால் அவர்கள் இயேசுவோடு கூட நடந்தார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இயேசுவின் சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், இயேசுவை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆகையினால் அவர்கள் நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ளவர்களாய் மாறினார்கள். தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலே இயேசுவோடு நடக்கிற அனுபவம் உனக்குள்ள இல்லாவிட்டால், இன்னும் உலக பிரகாரமாகவே நீ சிந்திக்கிற ஆளாக இருந்தா, உலக பிரகாரமாகவே நீ யோசிக்கிற ஆளாக இருந்தா, உன்னுடைய இருதயம் இன்னும் கொழுப்பாக இருக்கும் என்றால், அந்த கொழுப்பை கரைப்பதற்கு அல்லது அந்த கொழுப்பிலிருந்து, அந்த கொழுப்பாகிய வியாதியிலிருந்து ஆரோக்கியப்படுவதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பாய் என்றால், அந்த கொழுப்பாகிய வியாதி உனக்குள்ளே முத்தி போகும் என்றால், ஆலயத்துக்கு வர்றதுல பிரயோஜனமே இல்லை. எத்தனை ஆண்டுகள், நூறு வயசு வரைக்கும் நீ ஆலயத்துக்கு போனாலும் நூற்றி அஞ்சு வயசுல நீ செத்தா கூட நித்தியமான நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும். அதிலிருந்து தப்பவே முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு போறதனுடைய நோக்கம் என்ன? கர்த்தருடைய சத்தத்தை மந்தமாய் அல்ல, முழு இருதயத்தோடு நாம் கேட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.